நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அடடே இந்த மாதிரியெல்லாம் விஷயம் நடந்திருக்கடா, இது தெரியாம போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகிற மாதிரி நம்ம எஸ்எஸ்கே ஒரு பக்கம் நடிக்க ஆரம்பிக்கிறாருங்க. அஞ்சலிக்கு சாதகமாக பேசுற மாதிரி பேச்சு, அஞ்சலியை வச்சு கரெக்டாக நம்ம இலக்கியாவோட சூழியை முடிக்க பிளான் பண்ணியிருக்காரு. என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க அஞ்சலியை வச்சு எப்படியாவது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கோல்மால் பண்ணி இப்போ அஞ்சலி வெளியே வந்துட்டு இருக்கா. எந்த ஒரு அசம்பாவிதம் இலக்கியாவுக்கு நடந்தாலும் இது எல்லாத்துக்கும் காரணம் அஞ்சலின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரிய வந்துடும். அதனால என்ன பண்றாரு எஸ்எஸ்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அஞ்சலிக்கு அப்பப்போ காசு கொடுக்குற மாதிரி கொடுத்து அஞ்சலியை வச்சு இலக்கியாவோட கதையை முடிக்க பிளான் பண்றாரு. பண்றதோட மட்டும் இல்லாமல் இதுக்கு நமக்கு எந்த சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியணும். அதுக்கேற்ற மாதிரி நாமளும் ஒரு பக்கம் உஷாரா இருக்கணும்னு சொல்லிட்டு நிறைய சதி திட்டமெல்லாம் தீட்டுறாருங்க. என்னடா மனுஷன் ஒரு டே இப்படியெல்லாம் பிளான் பண்றாரு சாமி, வேற லெவல் ஒரு பக்கம். இதுக்கு பேரு தான் ப்ரொஃபஷனல் திருடன்னு சொல்லிட்டு சொல்றதுங்க. நார்மல் திருடுங்க ப்ரொஃபஷனல் திருடுங்க வித்தியாசம் இருக்கு. அவன் யோசிச்சு சிந்திச்சு கரெக்டாக செய்வான். நார்மலாக போனானா இடத்தானா வந்தனா ஈஸியாக முடிஞ்சிரும்னு போவான், மாட்டிவான். அது போல தாங்க இங்கேயும் நடந்துன்னு இருக்கு. சரி இது ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம கார்த்தி இருக்கார்ல, அவர் இருந்துன்னு ஒரு பக்கம் கம்பெனிக்கு போறாரு. கம்பெனிக்கு போனால் ஆல்ரெடி இந்த அஞ்சலி இருக்கார்ல, கால் காசு கொடுத்து வச்சிருந்த ஆளுங்க எல்லாருமே கரெக்டாக என்ன சார் வரலையா அஞ்சலி மேடம், அஞ்சலி மேடம் எவ்வளோ தங்கமான மேடம், அவங்க வரலையா, நீங்கள் ரெண்டு பேரும் பேர வருவீங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்துன்னு வந்தாங்க. ஆனால் நீங்கள் தான் தனியாக வரீங்க, என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நோண்டுறாங்க, நொலக்குறாங்க. டேய் ஆல்ரெடி நானே கடுப்புல கண்டா வயிற்றுல கொட்டிக்காதடா மவனுங்களா, யாரும் சும்மா விட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனுஷனுக்குள்ளேயே ஒரு பக்கம் புலம்பின்னு இருக்காரு. ஆனால் அவங்க யாருமே அதை பெருசாக எடுத்துக்காம அப்படின்னு நோண்டி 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 ஒரு பக்கம் வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சினே இருக்காங்க. இதனால ரொம்பவே கடுப்பான நம்ம தலைவன் கார்த்தி வந்து ஆஃபீஸை விட்டு ஒரு பக்கம் வீட்டுக்கே ரிட்டர்ன் திரும்பிடுறாரு. உடனே வீட்டுக்கு வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எங்க போனாலும் என்னை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி துக்கப்படுத்தி துயரப்படுத்தி வேதனைப்படுத்தி அனுப்புறாங்கம்மா, நான் என்ன பண்ணட்டும் சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கேட்டுன்னு இருக்காரு. உடனே ஜான் இருந்து நீ எதுக்கும் கவலைப்படாதப்பா, உன் வாழ்க்கை நல்லபடியாக அமையும், எல்லாத்துலயுமே உன் வாழ்க்கையில ஒரு சிறந்ததாக அமையும், நீ கவலையே படாத, பிரச்சனைன்றது வாழ்க்கையில வரும், ஆனால் அந்த பிரச்சனையே வாழ்க்கையா வந்துடாது. நான் மட்டும் என்னமா பண்ணிட்டேன், என் வாழ்க்கையில மட்டும் ஏமா இவ்வளோ கஷ்டம், என்னை சுற்றி இருக்கிறவங்க மட்டும் ஏன் இப்படி இருக்காங்களே, அண்ணா நீ மட்டும் இல்லைன்னா என் வாழ்க்கை நாசமா போயிட்டுங்க. இத்தனை நாள் நான் கேடு கெட்டவங்க பேச்சை கேட்டேன்னா அண்ணா நீயே வெறுத்துன்னு இருந்தேன். ஆனால் அவங்க நான் தான் முக்கியம், கௌதமும் தான் புள்ள மாதிரின்னு சொல்லிட்டு கார்த்தி நினச்சி என்னையும் ஒரு புள்ள மாதிரி சொல்லிட்டு அண்ணன் நினச்சின்னு இத்தனை நாள் என்ன இவ்வளோ பொறுப்பாக பார்த்துன்னு இருக்கேன், இதே வேற யாராக இருந்தால் எந்த எதனா போயின்னு போகிறான், எவ்வளோக்கானா நாம் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அண்ணியெல்லாம் விட்டு போவாங்க. எப்போ குடும்பத்தை பிரிக்கிறது எப்படி தனியாக போடணும்னு சொல்லிட்டு தான் எல்லா வீட்லேயும் அண்ணி மாதிரி யோசிச்சுப்பாங்க. ஆனால் இவங்க எல்லாமே எனக்காக தான் யோசிச்சாங்க, என்னை எப்படியாவது க கரை சேர்த்தணும், என் வாழ்க்கையை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் எனக்காக யோசிச்சாங்க. ஆனால் நான் எதுவுமே பொருட்படுத்தாமல் அஞ்சலி பேச்சை கேட்டு நீ உங்களை ரொம்பவே அவதூறாக பேசிட்டேன். இது எல்லாமே என் மனசுக்குள்ளே அப்படியே சும்மா குத்துதுமா, ஆணி குத்துற மாதிரி குத்தினே இருக்கு, நான் என்ன பண்ணுவேன் இப்போ சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுன்னு இருக்காரு. இதை கேட்கும் போது நமக்கும் ஒரு பக்கம் கஷ்டமா தான் இருக்கு, என்னடா இதுன்னு அந்த மனுஷன் இப்படி அல்றாரு ஒரு பக்கம்னு சொல்லிட்டு. என்னங்க பண்றது, வாழ்க்கைன்னா ஆயிரம் கஷ்டம் நஷ்டம் துக்கம் துயரம் வேதனை எல்லாமே வரதான் வரும். வாழ்க்கையில அடிபடாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க, யாரும் அடிபட்டு வாழ்க்கையில சாதிச்சு நிற்கவும் மாட்டாங்க. எல்லாமே ஒரு விதமான தருணத்தால் தாங்க மாறும். சரி பார்த்துக்கலாம், எவ்வளோ நடந்துச்சு, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போக, அதே சமயத்தில் மறுபக்கம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.